பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மனத்தாழ்மையினாலே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாழ்மை என்பது வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் பிரதிபலிக்க வேண்டும். ஏதோ ஒரு சில செயல்களில் மட்டும் தாழ்மையை காண்பிப்பதும் பெருமை தேடலின் இன்னொரு வடிவமே. எனவே தாழ்மை என்பது முதலாவது நம்முடைய சிந்தையிலும் இருதயத்திலும் உருவாக வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த தாழ்மையின் பிரதிபலிப்புகளை நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் காண முடியும். ஆம், பேச்சிலும் செயலிலும் மனநிலையிலும் அந்த தாழ்மையை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, தாழ்மை யாருடைய பாராட்டுதலையும் புகழையும் எதிர்பார்க்காது. எனவே நாம் எந்த விதத்திலும் மனிதர்களின் புகழையும் மெச்சுதலையும் எதிர்பார்க்காமல் தாழ்மையாய் நடந்து கொள்வதில் நாம் திருப்தி அடைய வேண்டும். அதுவே உண்மையான ஆவிக்குரிய தாழ்மையாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.